பொதுவாக தமிழ் மன்னர்களுடைய வரலாறை நம்ம தேடி போனோம் அப்படின்னா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் மாறிக்கொண்டே தான் இருக்கும். ஏன்னா ஆதாரங்கள் கிடைக்க கிடைக்க வரலாறுகள் கண்டிப்பாக மாறதான் செய்யும். இந்த சீரீஸில் நாம் சோழர்களை தேடி பயணம் பண்ண போகிறோம். அதுவும் உண்மையான சோழர்கள் யார் அப்படிங்கிறத ஆதாரத்தோட நிரூபிக்க போகிறோம். இதற்கு ஒரு பயணமே மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். இந்த பயணத்தை நான் மட்டுமே பண்ணுனா வெற்றி அடைஞ்சிட முடியுமா அப்படின்னு கேட்டால் தெரியலை. ஆனால் நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்கன்னா, நீங்கள் மனசு வச்சீங்கன்னா, நீங்கள் ஒத்துழைச்சிங்கன்னா கண்டிப்பாக சோழர்கள் இவர் தான் அப்படிங்கிறத தேடி கண்டுபிடிச்சிடலாம். ஸோ என் கூட சேர்ந்து நீங்களும் உண்மையான சோழர்களை தேடி பயணம் பண்ணுங்கள். என் கூட சேர்ந்து நீங்கள் ஒத்துழைப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் இந்த சீரீஸை நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ வணக்கம் நண்பா, என்னோட பேர் கலிஸ். வீடியோக்குள்ளே போகலாம். சரிங்க, நாம் ஒருத்தவங்களோட வரலாற்றை தெரிஞ்சுக்கிறதுக்கு முதல்ல என்ன பண்ணுவோம்? பொதுவாக ஒரு சில புத்தகங்களை வாங்கி படிப்போம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நம்ம சொல்லணும் அப்படின்னா பாண்டியர்களுடைய வரலாறை படிக்க பாண்டியர்களை பற்றின புக்கு எங்கேயாச்சும் இருக்கான்னு தேடுவோம். சேரர்களோட வரலாற்றை படிக்க சேரர்களை பற்றிய புத்தகங்கள் எங்கேயாச்சும் கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேடுவோம். அதே மாதிரி தான் சோழர்களுக்கும் சரி பல்லவர்களுக்கும் சரி ஏகப்பட்ட மன்னர்களுடைய வரலாறை தெரிஞ்சுக்கிறதுக்கு புத்தகங்களை தேடி ஓடுவோம். ஆனால் உண்மையான ஆதாரத்தை தேடி எக்காரணத்து கொண்டு ஓட மாட்டோம். ஆமாம், ஏன்னா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பொன்னியின் செல்வன் புத்தகத்தை வாங்கி வச்சுக்கிட்டு இதுதான் உண்மையான வரலாறு அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கிட்டு இருந்தோம். இந்த புத்தகங்களை ஃபுல்லாக யார் எழுதுனா? ஒரு ஆய்வாளர் எழுதியிருப்பார். அந்த ஆய்வாளர் எங்கே ஆதாரங்களை திரட்டியிருப்பார்? கல்வெட்டுகள்ல இருந்தும் இலக்கியங்கள்ல இருந்தும் ஏன் செப்பேடுகள்ல இருந்தும் இப்படி ஏகப்பட்ட இடங்கள்ல இருந்து வரலாற்றை திரட்டி அந்த புத்தகங்களை எழுதியிருப்பார். ரெண்டாவது என்ன பண்ணுவோம்? இன்னைக்கு எல்லார் கையிலையுமே இன்டர்நெட் இருக்கு. ஸோ உடனே இவங்களுடைய வரலாற்றை தெரியணும் அப்படின்னா இன்டர்நெட்ல போயிட்டு சர்ச் பண்ணுவோம். உடனே நம்மளை விக்கிபீடியாக்குள்ள அழைச்சிட்டு போகும். அதில் உள்ள வரலாற்றை படித்து நம்ம தெரிஞ்சுப்போம். சரி, அதையும் தாண்டி என்ன பண்ணுவோம்? யூடியூப்ல பார்ப்போம். சில வரலாறு பேசக்கூடிய ஒரு சிலவங்களை நம்பி நம்ம அவங்க சொல்றதை அப்படியே ஏற்றுப்போம். ஆனால் ஒருபோதும் இது உண்மை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆய்வு பண்ண போகிறது கிடையாது. ஏன்னா அவங்களே ஆய்வு பண்ணி தான் நம்மளுக்கு சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்ப ஆரம்பிச்சிருவோம். ஆனால் சுத்தி கித்தி நம்ம பார்த்தோம் அப்படின்னா அவங்களுமே இன்டர்நெட்லயோ விக்கிபீடியாவிலேயோ தேடி அந்த சம்பவங்களை தான் அதிகமாக பேசியிருக்காங்க. ஒருத்தவங்களும் பெருசாக ஆராய்ஞ்சு பேசல. இது ஃபுல்லாக எதுக்குடா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நம்மளும் ஆராய்ஞ்சு பார்ப்போம்னு சொல்லிட்டு ஆராய்ஞ்சு பார்த்தேன். சாதாரண ஆளு என்னாலேயே இவங்க தான் சோழர்கள் அப்படிங்கிறத அழகா கனெக்ட் பண்ணி உங்கள்கிட்ட தர முடியும் அப்படின்னா ஆய்வாளர்கள் அவங்களால ஏன் கொடுக்க முடியாது அப்படின்னு யோசிச்சோம் அப்படின்னா அரசியல் ரீதியாக திட்டமிட்டே சோழர்களுடைய வரலாறை மறைச்சிருக்காங்க. ஒருத்தவங்க மட்டும் கிடையாது.
ஹேய் எவ்ரிபாடி, இவங்க அத்தனை பேரும் ஒருத்தர் விடாம லிஸ்ட்ல சேர்த்துருங்க.
சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாமளே சோழர்களுடைய வரலாற்றை மாற்றி ஒழுங்குபடுத்தி எழுத போகிறோம். அதுக்கு நீங்களும் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். எழுதிருவோமா? சரிங்க. இந்த சோழர்கள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா சோழ நாட்டை ஆண்டவர்கள் தான் சோழர்கள். இந்த சோழ நாடு எங்கே வரையிலும் பரவி இருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா இன்னைக்கு ஆந்திரான்னு சொல்லக்கூடிய பகுதியில் முக்காவாசி இடங்கள் சோழ நாட்டுக்கு கீழே தான் பரவி இருந்தது. எந்த இடம் வரையிலும் பரவி இருந்தது அப்படிங்கிறத நம்ம போக போக பார்க்கலாம். இந்த நாட்டை ஆட்சி பண்றார் இல்லையா சோழ அரசன், இவர் எப்படி ஆட்சி பண்ணுவார் அப்படின்னு பார்த்தோம்னா தனக்கென ஒரு தலைநகரை உருவாக்குவார். அந்த தலைநகரில் ஒரு மாளிகையை அமைத்து நாடுகளை ஆட்சி பண்ணுவார். அவங்களுக்கு கீழே ஏகப்பட்ட சிற்றரசர்கள் இருப்பாங்க. ஸோ அப்படி முற்காலத்தில் உருவான தலைநகர் அப்படின்னு பார்த்தோம்னா பூம்புகார், உறையூர், ஏன் காஞ்சிபுரம் கூட இந்த சோழர்களுடைய தலைநகர் தான் அப்படின்னு சொல்லிட்டு சங்க இலக்கிய பாடல்கள் வந்து சொல்லுதுங்க. அப்படி பார்க்கும் பட்சத்தில் முதல் சோழ அரசன் யாரு அப்படிங்கிறத நம்ம தேடணும் அப்படின்னா ஒரு சில ஆய்வாளர்கள் செம்பியன் அப்படிங்கிற பேரை வந்து ஸ்ட்ராங்காக சொல்றாங்க. இந்த செம்பியன் யாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆய்வாளர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, செம்பியன் புராண காலகட்டத்தில் வாழ்ந்தவர், புறாவுக்காக தன்னுடைய சதையை பீத்து கொடுத்தவர். ஸோ இப்படிங்கிற மாதிரி தகவல் தான் சொல்றாங்க. இந்த தகவலை எங்கிருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேடணும்னா சிலப்பதிகாரம் போன்ற நூல்கள்ல இருந்து எடுத்திருக்காங்க. இந்த சிலப்பதிகாரம் சமகாலத்தில் எழுதப்பட்டதா அப்படின்னு பார்த்தா சமகாலத்தில் எழுதப்பட்டது அல்ல, பிற்காலத்தில் எழுதப்பட்டது. அப்பனா சமகாலத்தில் எழுதப்பட்ட நூல்கள்ல இந்த செம்பியனை பத்தி குறிப்புகள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தேடணும்னா பெருசா எந்த ஒரு குறிப்புகளுமே கிடைக்கலங்க. அப்ப செம்பியன் தான் முதல் சோழ அரசன் அப்படிங்கிறத நம்ம நிரூபிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா கண்டிப்பா முடியாது. ஏன்னா அவருடைய பேரு புராண கதைகளையும் பிற்காலத்தில் எழுதப்பட்ட நூல்களையும் மட்டும்தான் கிடைக்குது. இதை வச்சு நம்ம வரலாற்றை சொல்ல ஆரம்பிச்சோம் அப்படின்னா கண்டிப்பா இதுவுமே கதையாக தான் போகுமே தவிர உண்மையான வரலாறா போகாது அப்படிங்கிறது என்னோட கருத்து. ஸோ உண்மையான ஆதாரங்களோட தான் நம்ம சோழர்கள் இவங்க தான் அப்படிங்கிறத நம்ம நிரூபிக்க போறாங்க. அந்த வரிசையில் அடுத்தது அவங்க சொன்னது யார் அப்படின்னு பார்த்தோம்னா எல்லாளன் அப்படிங்கிறவரை சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கும் பெருசா சமகாலத்தில் வந்த நூல்களில் எந்த ஒரு ஆதாரங்களும் பெருசா கிடைக்கல. டைரக்டா யாரை பத்தி சங்ககால நூல்களில் நம்மளுக்கு கிடைக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ராஜசூயம் வேட்ட பெருநற்கிள்ளி அப்படிங்கிறவரை பத்தி நம்மளுக்கு தரவுகள் வந்து கிடைக்குதுங்க. அதுக்காக இவர் தான் சோழர்களுடைய முதல் மன்னனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா இதற்கு முன்னாடியும் ஏகப்பட்ட சோழ அரசர்கள் இருந்திருப்பாங்க. நம்மளுக்கு கிடைச்ச தரவுல ஸ்ட்ராங்கா சொல்லணும்னா இவருக்கு தான் இந்த காலகட்டத்தில் வாழ்ந்தார் அப்படிங்கிற ஸ்ட்ராங்கான ஆதாரம் இருக்கு. ஆனாலும் கூட சமகாலத்தில் எழுதப்பட்ட சங்க இலக்கியங்கள்ல இன்னும் ஒரு சில மன்னர்கள் இவருக்கு முன்னேவர்களை பற்றி பெயர் குறிப்பு கிடைச்சிருக்கு. ஆனா இவங்க இந்த காலகட்டத்தில் தான் வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்கா சொல்றதுக்கான ஆதாரம் கிடைக்கல. அப்படியாப்பட்டவங்களுடைய பேரை நம்ம பார்த்துடலாம். கோப்பெருஞ்சோழன், முதுசெம்பியன் வேந்தி, இருங்கோ சென்னி, அம்பலத்து இருங்கோ சென்னி, இப்படி ஏகப்பட்ட சோழ அரசர்களுடைய பெயர்கள் கிடைக்கிறத தவிர இவங்க இந்த காலகட்டத்தில் தான் வாழ்ந்தாங்க அப்படிங்கிறதுக்கான பெருசான ஆதாரங்கள் இல்லைங்க. ஆனா இப்படியாப்பட்ட மன்னர்கள் வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம ஓரளவுக்கு தெளிவுபடுத்த முடியுது. இந்த ராஜசூயம் வேட்ட பெருநற்கிள்ளி இருக்கார்ல, இவரை பத்தி ஒரு சில குறிப்புகள் என்ன சொல்லுது, ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவர் ராஜசூயம் அப்படிங்கிற ஒரு வேள்வியாகத்தை நடத்தி தன்னை சோழ அரசனா நிரூபிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி பிற்கால நூல்கள் வந்து சொல்லுது. இதை ஏகப்பட்ட ஆய்வாளர்கள் ஏத்துக்கிட்டாங்க. நம்ம ஏத்துக்கிறோம் அப்படின்னு கேட்டா கண்டிப்பா ஏத்துக்க மாட்டோம். ஏன்னா தன்னை சோழ அரசனா நிரூபிக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா அவர் சோழ வழி வந்தவர் தான் அப்படிங்கிறனாலையும் பிளஸ் சமகாலத்துல எழுதப்பட்ட எந்த ஒரு சங்க இலக்கிய குறிப்புகளையுமே இவர் இப்படி ஒரு வேள்வியை நடத்தினார் அப்படிங்கிறதுக்கான எந்த ஒரு ஆதாரமே கிடையாது. இவரை பத்தி புறநானூறு அகநானூறுல நான்கு பாடல்கள் இருக்கு. நான்கு பாடல்கள்லையுமே இவர் இப்படி ஒரு யாகத்தை நடத்தினார் அப்படிங்கிறதுக்கான ஆதாரங்கள் இல்லை. ஸோ இவர் சோழ அரசரா இருக்காரு அப்படிங்கிறதுக்கான ஆதாரம் நம்மளுக்கு கிடைச்சிருது. இவரை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா புறநானூறு பாடல் பதினாறுல பாண்டரங்கண்ணனார் அப்படிங்கிறவரு எழுதிய பாடல்கள் இருக்குங்க. இவர் உறையூர் இருக்குல்ல, இதைத்தான் தலைநகராக வச்சு ஆட்சி பண்றாரு. ஸோ இவரை பத்தின பக்காவான ஆதாரம் நம்மகிட்ட இருக்கு. ஸோ எந்த குழப்பமும் தேவையில்லை. அப்படியே நீங்க ஆதாரம் கேட்டீங்க அப்படின்னாலும் நான் அந்த புறநானூற்று பாடல்களுடைய வரியை இந்த இடத்துல நான் கொடுக்குறேன். அது மாதிரி இவருடைய வீரம் இருக்குல்ல, அது எந்த அளவுக்கு இருந்திருக்குன்னா எதிரி நாட்டை பட்ட பகல்ல தீயிட்டி கொளுத்திருக்காரு. அது மாதிரி சமகாலத்துல வாழ்ந்த சேர மன்னன் மாந்தெருஞ்சேரல் இரும்பொறை அப்படிங்கிறவரோட போரிட்டு அவரை தோற்கடிச்சிருக்காரு. சரி, இவருக்கு அப்புறம் யாரு ஆட்சி பண்ணாரு அப்படின்னு பார்த்தோம்னா இவருக்கு இரண்டு மகன்கள் இருக்காங்க. இந்த இடத்துல ஏகப்பட்ட குழப்பங்கள் வருதுங்க. இவருக்கு ஒரு மகன் தான் இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு சில ஆய்வாளர்கள் சொல்றாங்க. ஆனா இரண்டு மன்னர்கள் இருக்க மாதிரி ஒரு சில ஆய்வாளர்கள் சொல்றாங்க. ஆனா நம்ம ஆய்வு செஞ்ச வரையிலும் இவருக்கு இரண்டு மன்னர்கள் கண்டிப்பாக இருந்திருக்கணும். ஒருத்தர் பேரு சேட்சென்னி, இரண்டாவது இருக்கார்ல அவருடைய பேரு இளஞ்சேட்சென்னி. பொதுவா இந்த சோழர்கள் இருக்காங்கல்ல, ஒரு பேரு வச்சாங்க அப்படின்னா அவங்க காரண பேரா தான் வைப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் இப்பவே சொல்றேன் பாருங்க, இளஞ்சேட்சென்னி அப்படிங்கிற பேர் வைக்கிறாருன்னா அது இளம் அப்படிங்கிறது இளையவனை குறிக்கும். அதனால இளஞ்சேட்சென்னி, மூத்தவர் சேட்சென்னின்னு இருக்காரு, அதனால இளையவனுக்கு இளஞ்சேட்சென்னி அப்படிங்கிற பேரை சூட்டிடுறாங்க. இந்த இடத்த நம்ம கண்டிப்பா ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா சோழர்களுடைய வரலாறுக்கு இது ரொம்பவுமே முக்கியமான ஒரு இடங்க. இந்த சேட்சென்னி இருக்கார்ல, இந்த சேட்சென்னி உறையூர்ல ஆட்சி பண்ணியிருக்காரு. இளஞ்சேட்சென்னி இவருக்கு கீழே பூம்புகார் இருக்கு இல்லையா, அதை தலைமையிடமாக கொண்டு ஆட்சி பண்ணியிருக்காரு. ஸோ இவரை பத்தின வரலாறு ஒரு சில குழப்பமா தான் இருக்கு. இருந்தாலும் அந்த வரலாறு என்ன சொல்லுதுன்னு பார்த்தோம்னா, சேட்சென்னிக்கும் இளஞ்சேட்சென்னிக்கும் திருமணம் ஆயிடுச்சு. இவங்க இரண்டு பேருக்குமே குழந்தைகள் பிறக்குது. ஆனா இந்த சேட்சென்னி இருக்கார் இல்லையா, இவருடைய காலத்துல சோழ நாடு வந்து ரொம்ப செல்வ செழிப்பா இருக்கு. மக்கள் எல்லாமே ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. இதற்கு காரணம் யாருன்னு பார்த்தோம்னா இளஞ்சேட்சென்னி தான். ஏன்னா இவர் தான் என்ன பண்றாரு, நேரடியா போர் புரியுறாரு, நேரடியா களத்துல இறங்கி வேலை பார்க்கிறாரு, மக்களுக்கு உதவி பண்றாரு, வணிகம் பண்றாரு. இப்படி ஏகப்பட்ட விடயங்களை இவர் மட்டும்தான் பண்றாரு. ஸோ இவரோட பேரு தான் மக்களுக்கு தெரியுது. புலவர்கள்ட்டையும் இவருடைய பேரு தான் அதிகமாக நிலைச்சு நிற்கிது. இந்த இளஞ்சேட்சென்னி இருக்கார்ல, இவரை நம்ம கொண்டாட மறந்த மிக வீரமான சோழ அரசன். இன்னைக்கு நம்ம கொண்டாடணும் அப்படின்னா ராஜராஜ சோழனை, ராஜேந்திர சோழனை எந்த அளவுக்கு கொண்டாடுறோமோ அதே அளவுக்கு இவரையும் கொண்டாடணும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சமகாலத்துல வாழ்ந்த அசோகர் இருக்கார் இல்லையா, அதாவது மௌரிய பேரரசு இருக்காங்க இல்லையா, அவங்க நம்ம நாட்டுக்குள்ள கொள்ளையடிப்பதற்காகவும் நம்ம நாட்டை எப்படியாச்சும் கைப்பற்றணும்னு சொல்லிட்டு மேற்கத்திய நாடுகளை முழுமையாக கைப்பற்றிவிட்டு தென்னாட்டையும் கைப்பற்றுறதுக்காக வராங்க. ஆனா இங்க இளஞ்சேட்சென்னி என்ன பண்றாருன்னா, தனக்கு கீழே ஆட்சி புரிந்து கொண்டிருக்கிற சேரர்களையும் பாண்டியர்களையும் அப்புறம் கோசர்கள்னு சொல்லக்கூடிய ஒரு குழுவினரையும் கூட்டிக்கிட்டு அசோகர்கிட்ட போர் புரியறதுக்காக போறாரு. அப்படி போர் செஞ்ச இடம் தான் செருப்பாழி. ஸோ இந்த போரில் அசோகரை வெற்றி பெற்றுறாரு. வெற்றி பெற்றனால தான் இவருக்கு செருப்பாழி எறிந்த இளஞ்சேட்சென்னி அப்படிங்கிற ஒரு பேரும் கிடைக்குது. ஸோ யாருக்கு? இளஞ்சேட்சென்னிக்கு. இந்த இளஞ்சேட்சென்னி இருக்கார்ல, இதோட மட்டும் விடல, இவர் மீண்டும் நம்ம நாட்டை கைப்பற்றுறதுக்கு வருவார் அப்படின்னு சொல்லிட்டு இவரை துளுவ நாட்டு வரையிலும் துரத்தி கொண்டு அந்த படைகளை ஃபுல்லா விரட்டி அடிக்கிறாரு. அவங்க நாட்டுக்குள்ளே போய் அவங்கள விரட்டி விரட்டி அடிக்கிறாரு. மீண்டும் தென்னாட்டு பக்கம் அவங்க வாடப்படக்கூடாதுங்கிற அளவுக்கு போரிட்டு அம்புட்டு வரையுமே துரத்தி அடிக்கிறாரு. இவருடைய ஆட்சி காலம் இருக்குல்ல, இது எப்போன்னு சங்ககால நூல்கள் சொல்லுதுன்னா கிமு மூன்றாம் நூற்றாண்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லுதுங்க. இதற்கு தெளிவான ஆதாரமும் சங்க இலக்கிய பாடல்கள்ல இருக்கு. இப்படியாப்பட்ட வீர மிகுந்த சோழ அரசர்கள் இருந்திருக்காங்க அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான். அது மட்டும் கிடையாது, இவருக்கு ஒரு மகன் வந்து இருக்கிறாரு. அவருடைய பேரு கரிகால சோழன். ஸோ இங்க இன்னமும் ஒரு சில குழப்பங்கள் வந்து நடக்குது. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சமகாலத்திலேயே இரண்டு கரிகால சோழர்கள் இருக்காங்க. ஸோ ஒருத்தர் இமயம் வரையிலும் சென்று தன்னுடைய கொடியை நாட்டின கரிகாலன், அதாவது இன்னைக்கு கல்லணையை கட்டின கரிகாலன் சொல்லலாம். இப்படி ஏகப்பட்ட விடயங்களை அவருக்கு வந்து சொல்லலாம். இன்னொருத்தரும் அதே காலத்துல வந்த கரிகாலன் இருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் யாரு அப்படிங்கிற ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்கு. அந்த குழப்பங்கள் இருந்தாலும் நம்மளுக்கு இன்னொரு ஒரு தொடர்பு கிடைக்குது. என்னன்னா, உறையூர்ல சேட்சென்னி அப்படிங்கிறவர் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அவருக்கும் ஒரு மகன் பிறந்தான். அவருக்கு பேரும் கரிகாலனா இருக்கலாமா, இல்லது இவருக்கு மட்டும்தான் கரிகாலனா, இல்ல வேற யாருக்கும் கரிகாலன்கிற பேரு வச்சாங்களா அப்படிங்கிற ஏகப்பட்ட குழப்பங்கள் இந்த சோழர்களுடைய வரலாற்றுல நிறைஞ்சிருக்கு. இதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பா அடுத்த பாகத்திற்காக காத்திருங்க. இந்த இரண்டு கரிகாலன்களும் யாரு, இது உண்மையா, கல்லணையை கட்டியவன் யார், இமயம் வரை சென்றவன் யார், இரண்டு கரிகாலர்கள் இருந்தார்களா, சோழர்களுடைய உண்மையான வரலாறு தான் என்ன, இது எல்லாத்தையும் போக போக நீங்க தெரிஞ்சுப்பீங்க. ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.